It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இந்த வாரத்தோட ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்ஸ் அகெயின் இந்த கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், vtv Ganesh அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு வந்து பேராக வந்து யாராவது ஒரு லேடி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏக்கமாக வந்து அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸில் அவருக்கு வந்து யாருமே வரல. ஸோ அதனால் இந்த வாட்டியாவது எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டிக்கிட்டு இருக்காரு. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண விருந்து அப்படிங்கிறனால வந்து கல்யாணம் அப்படின்னாலே கிஃப்ட் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அந்த கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ளே வந்து எடுக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா யார் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் போல். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ கெட்டப்பில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து போட்டிருக்காங்க. அப்போது வந்து நம்ம vtv Ganesh எடுக்கிறத வந்து காட்டுறாங்க. ஸோ vtv Ganesh வந்து எடுத்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அப்போ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரேஷி தான் வந்து வராரு. வந்த உடனே வந்து பார்த்துட்டு ஐயோயோ என்னால் முடியல, இவன் பேசியே சாவடிப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து குரேஷியை வந்து கலாய்க்க, குரேஷி வந்து பதிலுக்கு வந்து அவரை கலாய்க்கிறாரு. ஆமாம் ஆமாம் இவர் வந்து எனக்கு அவர் vtv Ganesh சொல்லியிருப்பார், இந்த மாதிரி எனக்கு எல்லாமே மறந்து போச்சு சமையல் அப்படின்னு சொல்லி. உடனே ஆமாம் இவர் வந்து அஞ்சு வாரமாக வந்து செஃப் ஆஃப் the week வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வந்து கலாய்ச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம pugazh வந்து வாரணமாயிரம் சூர்யா கெட்டப்பில் வந்து வராரு. ஸோ உடனே நம்ம Madhampatty Rangaraj அவர்கள் வந்து கலாய்ச்சி விட்டுறாரு புகழை. அவர் வந்து ஏதோ கான்சர்ட் முடிச்சுட்டு வந்த ஹாரிஸ் ஜெயராஜ் மாதிரில இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா உடனே குரேஷி இருந்துட்டு அப்படியே அந்த கிட்டாரை வாங்கிட்டு நடக்க விடுங்க, நம்ம லெஜண்ட் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு லெஜண்ட் மாதிரி வந்து அவர் நடந்து எல்லாருமே வந்து ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டினாங்க. ஸோ இந்த வாரம் கொஞ்சம் ஃபன்னாக இருக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா cook with Comali ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் எஸ். பாய்.